Praise the Lord. Glory to God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே ஆறு மாதங்கள் கண்ணின் மணி போல நம்மை பாதுகாத்து இந்த ஏழாவது மாதத்தில் அவர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். Thank you so much, Jesus. Thank you, God. இந்த ஏழாவது மாதத்தில் கர்த்தர் நம்மோடு நமக்கு பேசுகிற வார்த்தை, this is month of seven. இந்த ஏழாவது மாதம், ஏழு என்று சொல்லும் பொழுதே அது பரிபூர்ணத்தின் மாதம். அது ஒரு பர்ஃபெக்டான month. The month of seven is the month of perfection. ஆகவே தான் வேத வார்த்தையிலே இந்த நாளிலும் கூட உங்களுக்கு இந்த மாதத்தின் துவக்க நாளிலும் முதற்கொண்டு த்ரூ அவுட் this month கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் வாசிக்கலாமா? வெளிப்படுத்தின சுவிசேஷத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். The book of Revelations chapter three verse eight. Behold, I have set before you an open door, and no man can shut it. இதோ திறந்த வாசலை நான் உனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஆம் தேவனுடைய பிள்ளை, இந்த ஏழாவது மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு திறந்த வாசலை முன்பதாக வைத்திருக்கிறார். நீங்கள் போகிற வாசல், நீங்கள் போகிற பாதை, நீங்கள் போகிற இடம், நீங்கள் தொடங்குகிற தொழில், உங்களுடைய ஊழியம், உங்களுடைய குடும்பம், எல்லா காரியத்திலும் ஆண்டவர் உங்களுக்கு முன்பதாக திறந்த வாசலை வைக்கப்படும். அதை நீங்கள் காணப்போகிறீர்கள். இங்கே வேத வசனம் சொல்லுகிறது, உனக்கு கொஞ்சம் பலன் இருக்கு, உனக்கு கொஞ்சம் பலன் இருக்கு, என் நாமத்தை நீ மறுதலியாதபடி நீ கை கொண்டபடினால், என் வசனத்தை நீ கை கொண்டபடினால். Yes, have a little faith, little strength, but you have keep my words, I will make a way for you. நான் உனக்கு வழியை உண்டாக்குவேன். அவர் வனாந்தரத்தில வழிகளையும் வனாந்தர வழியிலே ஆறுகளை உருவாக்குகிறார். He is a way maker. He will do something new in your life. Amen. Glory to God. ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு முன்பதாக திறந்த வாசலை நான் வைக்கப் போகிறேன். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு திறந்த வாசலை முன்பதாக வைக்கும் பொழுது என்ன நடக்கிறது? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா, the book of Isaiah chapter twenty-two verse twenty-two. I will give him the key to the house of David. When he opens door, no one will be able to close them. When he closes the door, no one will be able to open it. தாவீதினுடைய வீட்டின் திறவுகோலை அவன் தோளின் மீது வைப்பேன், ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு அவன் திறப்பான், ஒருவரும் திறக்க கூடாதபடிக்கு அவன் பூட்டுவான். திறவுகோலை நான் உனக்கு வைப்பேன், திறந்த வாசலை வைப்பேன், உன் மீது நான் திறவுகோலை நான் வைக்கும் பொழுது அந்த திறவுகோல் உனக்கு பாதையிலே, மகனே என் மகளே, அந்த திறவுகோல் உங்களுக்கு வாசல்களை திறக்கும். உங்களுக்கு முன்பதாக அடைக்கப்பட்ட வாசல்கள். பிரதர், பல வருடங்களாக நான் ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறேன், பல ஆண்டுகளாக நான் இந்த சுகத்துக்காக காத்திருக்கிறேன், பல ஆண்டுகளாக நான் வீடு வாங்க வேண்டும் என்று சொல்லி காத்திருக்கிறேன், பல ஆண்டுகளாக நான் இந்த காரியத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு வாசல் திறக்கப்படவில்லை, எனக்கு அந்த அதிகாரி சைன் பண்ணவில்லை, எனக்கு அந்த வியாதி மாறவில்லை, என் மகளுக்கு திருமணமாகவில்லை, என் மகனுக்கு திருமணமாகவில்லை, திருமணமான என் பிள்ளைகளுக்கு கர்ப்பத்தின் கனி இல்லை, ஏதோ ஒரு காரியத்தில் வாசல் திறக்கப்படாதபடி இருக்கிறதா? இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நான் உனக்கு திறவுகோலை தருகிறேன். அந்த திறவுகோலை கொடுக்கிறபடியாக வேலை இல்லாத இடத்திலிருந்து உனக்கு வேலை வரும். ஆமென். உங்களுக்கு திடீரென்று ஒரு போன் கால் வரும், திடீரென்று உங்களுக்கு இருதயத்தின் மகிழ்ச்சியான செய்தி வரும். எனக்கு ஒரு வேலை இல்லை பிரதர், வெளிநாட்டில இருந்து உங்களுக்கு விசா கிராண்டட் ஆகும், வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வேலை வரும். கர்த்தர் திடீரென்று உங்களுக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுவார். எப்பொழுது தாவீதின் திறவுகோலை உடையவர் சொல்லுகிறதாவது, அவர் திறந்தால் அதை ஒருவனும் பூட்ட முடியாது, அவர் பூட்டினால் அதை ஒருவனும் திறக்க முடியாது. My beloved children of God, if you have a belief and faith in the Lord, he shall do it. அவர் அதை செய்து முடிப்பார். ஆகவேதான் இயேசு சொன்னார், யோவான் சுவிசேஷத்தின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே நீங்கள் வாசித்து பார்க்குமா, நானே வாசல், நானே வாசல், I am the gate. யோவான் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். I am the gate, I am the door. Those who are come through me, they will be saved. They will come and go freely and find good pastures, good green pastures. They shall find. I am the gate, I am the door. மேய்ச்சல் உள்ள வாசலை உனக்கு நான் திறக்க போகிறேன். என்ன வாசல்? செழிப்பான வாசல், பச்சை பசும் புல்வெளியை உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற மாதம். இந்த ஏழாவது மாதத்தில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார் காரியம், ஏதோ ஒரு காரியத்துக்காக பயந்துட்டு இருக்கிறீங்க, இந்த காரியம் எப்படி நடக்கும், ஐயோ, நான் அந்த பாதைக்குள்ள போக போகிறேன். இது ஏழாவது மாதம். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த ஏழாவது மாதம் உனக்கு பரிபூரணத்தின் மாதம். இந்த ஏழாவது மாதம் உனக்கு நன்மையின் மாதம். இந்த ஏழாவது மாதம் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிற மாதம். இந்த ஏழாவது மாதம் உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மை செய்கிற மாதம். பயப்படாதிருங்க. உங்களுடைய அலைச்சல்களை ஆண்டவர் எண்ணி இருக்கிறார். உங்களுடைய பிரச்சனைகளை ஆண்டவர் எண்ணி இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் வாசலாய் இருக்கிறேன், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். என் அன்பு மகளே, மகனே, ஆண்டவராகிய இயேசுவை உங்கள் வாழ்க்கையில வாசலாக நீங்கள் நியமித்துக் கொள்ளுங்கள். அவர்தான் வழி, வேறு வழி அல்ல. நீர்தான் ஆண்டவர் எனக்கு வழி. Open your mouth and tell, Lord, you are my door, you are my entrance. நீர்தான். அப்படி சொல்லும் பொழுது என்ன நடக்கும்? உள்ளும் புறமும் நீங்கள் மேய்ச்சலை கண்டடைவீர்கள். Yes, you shall find green pastures. Amen. ஆகவேதான் பவுல் சொல்லுகிறார், ரெண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், The Lord opened a door of opportunity. Amen. Door of opportunity. உங்களுக்கு கர்த்தர் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஆமென், அனுகூலமான கதவா. என்ன கதவு? அனுகூலமான கதவு. உங்களுக்கு அந்த ஸ்கிரீன்ல அங்க போட்டிருக்காங்க பாருங்க, டோர் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி, அனுகூலமான கதவு உங்களுக்கு திறக்கப்பட்டிருக்கு. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, எந்த இடத்துல நீங்கள் வேதனைப்பட்டீர்களோ, எந்த இடத்துல நீங்கள் நொறுக்கப்பட்டீர்களோ, எந்த இடத்துல நீங்கள் அனு ரொம்ப தாங்க முடியாத ஒரு வேதனை வழியில போனீர்கள், உங்கள் கண்ணீரை இயேசு பாருங்க. உங்கள் கடன் பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு நிச்சயமாய் விடுதலை கொடுக்க போகிறார். நிச்சயமாய் தேவன் உங்களுக்கு ஒரு வழியை திறக்க போகிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு குறிப்பிட்ட நபர், நீங்கள் தற்கொலை பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி கடன் பிரச்சனையில் என்னால் தாங்க முடியவில்லை. இல்லை, கர்த்தர் உங்கள் கடனை ஆச்சரிய விதமாய் அதை சரி செய்ய போகிறார். இந்த மாதம் முடிவதற்குள்ளாக அந்த கடன் பிரச்சனையை நீங்கள், ஆமென், அதிலிருந்து வெளியே வரும்படி உங்களுக்கென்று ஒரு மனிதனை தேவன் ஏற்படுத்துவார். ஆம் தேவனுடைய பிள்ளை. Thank you Holy Spirit. Thank you Holy Spirit. இந்த யூடியூப்ல இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், அந்த தேசத்திற்கு போகும்படி உனக்கு அனுகூலமான கதவு திறக்கப்பட்டிருக்கு. உன்னுடைய பாதையிலே நீ கடந்து போ, பயப்பட வேண்டாம். Yes, yes, thank you Holy Spirit. There is a name called Manickam. Manickam, கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், மாணிக்கம், நீ மரிப்பது இல்லை. உன் வாழ்க்கையிலே ஒரு டாக்டர்கள் கொடுத்த அந்த ரிப்போர்ட்டை வைத்து நீ பயந்து இருக்கிறாய் மாணிக்கம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஜீவனை அளிக்கிறேன். I am the door. I am the door.
நானே வாசல், நானே வாசல். பயப்படாதீங்க, ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். கர்த்தருடைய கரம் உங்கள் மத்தியில் வெளிப்படுகிறது. Thank you Holy Spirit. அப்ப ஏழாம் அதிகாரம், மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஏழாவது வசனம், Knock, you shall find. Knock, it shall be opened unto you. தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். கதிரவன், கர்த்தருடைய வார்த்தை உன்னை நேரே வருகிறது. கதிரவன், உங்க பேர் கதிரவன் சொல்லுவாங்க. கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், கதிரவன் ஆவியானவரை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு கதவை திறப்பேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற வாலிப பிள்ளைகள், கர்த்தர் சொல்லுகிறார், அந்த எக்ஸாமில எஸ், தேவன் உனக்கு கதவை திறக்கிறதை நான் பார்க்கிறேன். Thank you, thank you Jesus. Julie, கர்த்தர் உன்னை பார்த்து பேசுகிறார். உனக்கு கர்த்தர் சொல்லுகிறார், ஏமே என்னுடைய ஞானத்தை நான் உனக்கு தருவேன். என்ன ஞானத்தை உனக்கு தருவேன். உங்கள் பேர் சதாசிவம், உங்களை சதாதான் என்று கூப்பிடுவாங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ புதிய பாதையை நீ காண்பாய், நீ புதிய பாதையை நீ காண்பாய், புதிய பாதையை நீ பார்க்க போகிறாய். டோர் ஆஃப் ஹோப். ஓசியா இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, நம்பிக்கையின் வாசல். Door of opportunity. என்ன? Door of opportunity, door of hope, நம்பிக்கையின் வாசல். இதுல நான் செய்யலாமா? இந்த பிசினஸ் நான் செய்யலாமா? இந்த காரியத்தை நான் செய்யலாமா? நீங்கள் ஒரு முகமதியர். இந்த வசனத்தை எத்தேச்சையாய் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. பிசினஸ்ல கர்த்தர் சொல்லுங்க, பல நஷ்டங்கள், வேதனைகள், இதனால் என் வாழ்க்கையை நான் முடித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்க, யாரோ ஒருத்தர் உங்களுக்கு இந்த லிங்க் அனுப்பினதுனால நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஆவியானவர் சொல்லுகிறார், உனக்கு நம்பிக்கையின் வாசல், நிச்சயமாகவே நம்பிக்கையின் வாசலை நான் உனக்கு திறப்பேன். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், இந்த ஏழாவது மாதம் தீர்க்க தரிசனத்தின் மாதம். ஆண்டவர் அநேகருடைய பெயர்களை சொல்லி அழைக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், எஸ், thank you, ஏமே. ஒரு தாய் இந்த வார்த்தையை செல்போன்ல கேட்டுக்கொண்டே இந்த மகனுக்கு கால் முறிவு ஏற்பட்டிருக்கு. என் மகனுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கர்த்தாவே நீங்க தரணும். எஸ், ஆண்டவர் சொல்லுகிறார், நான் கால்களை முறிவை கட்டுவேன், நான் சுகத்தை கட்டளையிடுவேன், நான் சுகத்தை கட்டளையிடுவேன். கிறிஸ்துவினுடைய மகிமை வெளிப்படுகிறதை நான் பார்க்கிறேன். கிறிஸ்துவினுடைய ஜீவன் வெளிப்படுகிறதை நான் பார்க்கிறேன். Thank you Holy Spirit. Aravind, கர்த்தருடைய மகிமை நிரப்புகிறது. Aravind, God has chosen you. You will do mightily His ministry. You are a chosen when you were in the womb of your mother. God is speaking to you. You are a young boy.
Aravind, God is calling you to do this ministry. He will be your door of open. He will be your open door. Fear not. Thank you, Holy Spirit. Thank you, Jesus. அப்ப அங்க கர்த்தர் சொல்றாரு பாருங்க, நம்பிக்கையின் வாசலை திறந்து மறுபடியும் உன்னை வாலிபத்தில் அழைத்து வருவேன். Thank you, Lord. Thank you, Jesus. You're a good God. What a mighty God. Thank you, Jesus. The power of God is touching you. இதை பார்த்து கொண்டிருக்கிற வேளையில கர்த்தருடைய மகிமை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. எங்களுக்கு ஒரு கர்ப்பத்தின் கனிக்காக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆமென். கர்த்தர் சொல்லுகிறார், இந்த செய்தி உன்னை ஒரு ஆசீர்வாதமான செய்தி. எஸ், கர்த்தர் சொல்லுகிறார், கர்ப்பத்தின் கனியை நான் ஆசீர்வதிப்பேன், நீ பயப்பட வேண்டாம். Thank you, Holy Ghost. உன் பாதையில நெய்யாய் பொழியும். அந்த சொல்லுகிறார், உனக்கு நம்பிக்கையின் வாசல். ஃபைனலாக the gate of water, தண்ணீரின் வாசல், உன்னை பரிசுத்தப்படுத்துகிறேன். நான் பரிசுத்தம் உள்ள தேவன், நானே உன்னை பரிசுத்தப்படுத்துகிற தேவன். Thank you, Jesus. பயப்படாதீங்க. ஆமென். Thank you. உன்னை நான் பரிசுத்தப்படுத்துகிறேன். சிஸ்டர் ஜானகி, கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர். உன் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது, உன் சாபங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது. சிஸ்டர் பியூலா, கர்த்தர் சொல்லுகிறார், நான் எப்பொழுதும் உன்னோடு கூட இருக்கிறேன், பயப்படாத. ஆமென். கர்த்தருடைய நம்பிக்கை வாசல் உனக்கு திறக்கப்படுது. The door of hope. The door of hope. Thank you. Thank you, Jesus. கர்த்தருடைய மகிமை அநேகர் நிரப்புகிறதை நான் பார்க்கிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கும் போதே, நீங்க வெளிநாட்டில் இருக்கிற போது வேலை பளு தாங்க முடியவில்லை, வேலை பளு தாங்க முடியவில்லை. கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை குணமாக்குவேன். I will heal you. I will answer to you. Thank you, Holy Spirit. நீங்கள் ஒரு பொருத்தனை பண்ணியிருந்தீர்கள். நான் கர்த்தர் சொல்லுகிறார், அந்த பொருத்தனை நிறைவேற்று. நான் உனக்கு முன்பதாக நான் வாசலை திறப்பேன். He will make your way. உனக்கு முன்பதாக அவர் வழியை ஆயத்தப்படுத்துவார். Will set and open doors for you. Oh, mighty God. Thank you, Jesus. Mister Vijay, God is speaking to you. Mister Vijay, yes, you have been humiliated. You have been rejected. There is no way at all. This time, God is speaking to you, Mister Vijay. God is speaking to you. He will heal you.
Where you have been debased, where you have been humiliated, where you have been rejected, in the same place God is going to exalt you. God bless you. உடம்பு முழுவதும் தோல்வியாக அதை கர்த்தர் எடுத்து போடுகிறதை நான் பார்க்கிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், திறந்த வாசல், ஏழாவது மாதம் நீங்கள் திறந்த வாசலை பார்க்க பயப்படாதீங்க. என் மகளே ரோசி, கர்த்தருடைய கரம் நடுவில் இருக்கிறது. நீ தீங்கை காணாதிருப்பாய், நீ தீங்கை காணாதிருப்பாய். அழுது கொண்டே, ஆண்டவரே நீர் என்னை நேசிக்கிறீரா என்று கேட்கிறாய். எஸ், நான் உன்னை அனாதி சிநேகத்தால் சிநேகிக்கிறேன். என் கிருபை உன்னை விட்டு விலகாது, என் சமாதானத்தின் உடன்படிக்கை உன்னை விட்டு நிலை பெயராமல் இருக்கும். லார்ட் ஒன் செகண்ட், இதை பார்த்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மகிமை நிரப்புகிறதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மகிமை அவர்களை தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். தெய்வீக கரம், எஸ், இந்த பிரிந்து போன அந்த வாழ்க்கை மறுபடியும் கட்டப்படும் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். மறுபடியும் உன் வாழ்க்கை கட்டப்படும். கசப்பான உங்களுடைய அனுபவம் இனிமையாய் மாறும். எஸ், நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கர்த்தருடைய ஆவியானவர் இதை பார்த்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அவருடைய வல்லமையை வைக்கிறதை பார்க்கிறேன். அசுத்த ஆவிகள் வெளியேறட்டும், கடன் பிரச்சனைகள் வெளியேறட்டும். டயாலிசிஸ் பண்ண முடியல, டாக்டர்கள் சொல்லிட்டாங்க டயாலிசிஸ் பண்ண முடியாது, இதற்கு மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று டாக்டர்கள் கைவிட்டுட்டாங்க. கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, பயப்படாதே. கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஜீவனை கொடுக்கிறேன், உனக்கு நான் ஜீவனை கொடுக்கிறேன். Thank you Holy Spirit. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் பெரியவராக இருக்கிறார். உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டை தேவன் கொடுக்கிறார். உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டை தேவன் கொடுக்கிறார். கர்த்தர் சீக்கிரத்தில் உன்னை சாட்சியாக வாய்க்க போகிறார். எஸ், என் மகனே செந்தில், கர்த்தர் உனக்கு சொந்த வீட்டை சீக்கிரத்திலே கொடுக்க போகிறேன். எஸ், நீ கட்டாத வீட்டை, நீ வெட்டாத துறவை கர்த்தர் உனக்கு கொடுக்க போகிறார். தேவனுடைய மகிமை உன்னை நிரப்புகிறது. உங்க குடும்பத்தில் தேவ வல்லமை வெளிப்படுகிறது. Amen. Thank you Holy Spirit. நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உடைய மகிமை வெளிப்படுகிறது. கிளின்டன், கர்த்தருடைய மகிமை உன்னை நிரப்புகிறது. கிளின்டன், கர்த்தருடைய பிரசன்னம் உன்னை நிரப்புகிறது. தேவன் உன்னை நிரப்புகிறார். உன்னுடைய பிரச்சனை, உன்னுடைய பிரச்சனை யாரிடத்திலும் சொல்ல முடியவில்லை. கிளின்டன், அந்த ட்ரக் அடிக்ட்ஸ்ல இருந்து கர்த்தர் உன்னை விடுதலையாக்குகிறார். இந்த ட்ரக் அடிக்ட்ஸ்ல இருந்து உன்னை கர்த்தர் விடுதலையாக்குகிறதை நான் பார்க்கிறேன். பயப்படாதே. கர்த்தாவே, ஒவ்வொருவருக்கும் நீ ஓப்பன் டோரை வைக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதித்தருளும், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். இதை பார்க்கிற சந்தேகத்தோடு பார்க்கிறார், இதெல்லாம் உண்மையா? கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு பேசுகிறார். நீ எதிர்பார்க்கிற நன்மை வீட்டை தேடி வந்து தட்டப்போகிறது, வீட்டை தேடி வந்து தட்டப்போகிறது.
கர்த்தருடைய மகிமை காக்கிறதை பார்க்க பயப்படாதே. என் சமூகத்திலே காத்திரு, நான் திறந்த வாசலை உனக்கு முன்பதாக வைக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. God bless you. God be with you. கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். இந்த மாதம் அநேகருடைய பெயர் கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அதை நான் சொல்லியிருக்கிறேன். ஆவியானவர் தான் பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். எனக்கு இந்த கமெண்ட்ஸ்ல போடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கமெண்ட்ஸ்ல போடுங்க. கண்டிப்பா உங்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. May God bless you abundantly. Amen.